பிருகு மகரிஷி பரசுராமரை பார்த்து சொல்றார், உன்னுடைய பாபங்கள்லாம் போகணும்னா நீ முருகனை போய் ஆராதிக்கணும். முருகன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? ஞான சக்தி அவதாரம் யஹா பிராஹு சம்போஸ் தபஸ்வினா. தபஸ்விகள் எல்லாரும் அம்பாளும் பரமேஸ்வரனும் சேர்ந்த ஒரே அவதாரமாக முருகனை சொல்றார்கள். பிராகுன்னு சொல்றார்கள் அர்த்தம். அது மாத்திரமல்ல, உமா சங்கரையோ பிரேம பாத்திரம். பரமேஸ்வரனுக்கும் அம்பாளுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு குழந்தை முருகன். அவன் எப்பேற்பட்டவன்? தெய்வத தெய்வதம். நம்ம எல்லாம் எதெல்லாம் தெய்வம் தெய்வம்னு சொல்றோமே அந்த தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வன் முருகன். தெய்வத தெய்வதம் ஞான சக்தி அவதாரம் யம் பிராஹு சம்போ தபஸ்வினஹ குமாரம் நத சர்வாகநாசனம் கருணாநிதிம். உடனே பரசுராமர் கேட்கிறார், கதம் ஆராதயிஷ்யாமி சுப்ரஹ்மண்யம் ஜகத்குரும் கோ மந்திரஹ கோ விதிஸ்தத்ர கதம் வா கரவாண்யஹம் பகவன்னே தாரயாத்யத்வம் ஸ்வம் நப்தாரம் கிருபாவசாதி ஸ்ருணு ராம பிரவக்ஷ்யாமி சுப்ரஹ்மண்யஸ்ய வை குரோஹ மாலாமந்திரம் மனுஷ் மாலாமந்திரம் மனுஷ்ரேஷ்டம் ஸ்ரவணாத் புக்தி முக்திதம் பிரம்மஹத்யா சுராபான குருதாராகமாதிபிஹ பாபைஹ பீடித சித்தானாம் சோதகம் காங்கதோ யவதி அபீப்சிதார்த்த சம்பிராப்தௌ கல்பவ்ருக்ஷ சமம் நிருணாம். சுப்ரமண்ய மாலா மந்திரம்னு ஒரு மந்திரம். அந்த சுப்ரமண்ய மாலா மந்திரங்கிற மந்திரத்தை எங்கேயாவது முருகனுடைய சந்நிதியில போய் நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் முருகனையே நினைச்சு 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 நினைத்து நினைத்து உருகி உருகி இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணேன், பஞ்ச மகா பாதகம் போகும். இந்த முருகனை போய் ஆராதிச்சேயானால் அபீப்சிதார்த்த சம்பிராப்தவ், நீ என்னென்னலாம் விரும்புறையோ அதை எல்லாத்தையும் முருகன் கொடுப்பான். எப்படி கொடுப்பான்னால் கல்ப விருட்ச சமம் நிருணாம். கல்பக விருட்சம் எப்படி எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்குமோ அது போல கொடுப்பான். அப்படியா, இந்த மந்திரத்தை எனக்கு உபதேசம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தை உபதேசம் வாங்கின உடனே இதை எங்கே போய் நான் ஜபம் பண்ணணும் அப்படின்னு அவர் கேட்கிற அப்புறம் சொல்றார், சுவாமி சைலே சுவாமிநாத சந்நிதௌ யதமானசா.
சுவாமி மலையில போய் சுவாமிநாத சுவாமியினுடைய சந்நிதியில போய் ஸ்நானம் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணலாம். உனக்கு சுவாமி மலை அப்படின்னு தோணித்தேயானால் சேந்தி புரியாம் பராத்ரௌவா யத்வௌ சண்முக சந்நிதௌ. இல்லைன்னா சுவாமி மலைக்கு போக முடியலையானால் திருச்செந்தூர் போய், சேந்தி புரியாம்னா ஜெயந்திபுரம்னா திருச்செந்தூர், திருச்செந்தூர்ல போய் முருகனுடைய சந்நிதியில போய் ஜபம் பண்ணு. சேந்தி புரியாம் பராத்ரௌவா யத்வா சண்முக சந்நிதௌ. கதையை நன்னா முழிச்சுன்னு கேட்கிறேல, ஒன்ஸ் மோர் சொல்றேன். பரசுராமாவதாரத்துக்கு முன்னாடியே சுவாமி மலை சுவாமிநாத சுவாமி இருக்கார். பரசுராமாவதாரத்துக்கு முன்னாடியே திருச்செந்தூர் முருகன் இருக்கிறார். அண்ணா தெரிஞ்சுக்கோங்க. உபன்யாச தலைப்பு என்ன? ஸ்கந்த வைபவம். முருகன்னா என்ன, அவனுடைய பராக்கிரமம் என்ன, அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு தானே இந்த உபன்யாசமே. அவர் சொல்றார், சுவாமினா சுவாமி சைலே சுவாமிநாத சந்நிதௌ யதமானசா அதவா சேந்திபுரியாம் பராத்ரௌவா யத்வா சண்முக சந்நிதௌ கிருத்திகா தாரகோபேத தினே பக்ஷான்ன ஏவ வா பௌமவாரேதவா யோகே வியேதீபாதாபிதானகே சாயம் கிருதான்ஹிகः பூர்வயாமே தினமபேஷிதः த்ரிசஹஸ்ரம் ஜப த்ரிசஹஸ்ரம் ஜபேன் மந்திரம் சமாரப்ய யதாசயः ஷடக்ஷரீம் து ருத்ராட்ச ஜபமாலாதரோ த்விஜः அஷ்டாட்சரீம் வா பிரஜபன் யதா குரு குருவதி தேசனம் தஸ்மின் தினே பரயத்யுர்வா மாலா மந்திரமிமம் முதா மாலா மந்திரமிமம் முனே த்விசாஹஸ்ரமிதம் ஜப்த்வா ஞானஸ்கந்தே சிதுர்குரோ அபிஷேகார்ச்சன மகாநைவேத்யாதி விதாய ச பிராமணான் போஜயேன் சப்த்யான் நியூனான் தசசதாவதி மந்திரத்வய ஜபஸ்யாஸ்ய அவ அவதி ஸ்திதினம் ஸ்மிருதம். அதாவது நம்மெல்லாம் என்ன பண்ணுறோம் அதை தெரிஞ்சுக்கோங்க. ராம மந்திரத்தை ஜபம் பண்ணுறோம், முருக மந்திரத்தை ஜபம் பண்ணுறோம், பஞ்சாட்சர ஜபம் பண்ணுறோம். இதெல்லாம் ஜபம் பண்ணினாலும் இந்த காசி கயக்கெல்லாம் போயிட்டு வந்தால் திரும்பி வந்து கங்கா சமாராதனைன்னு ஒன்று பண்ணுறா இல்லையா? என்ன அப்படின்னா கங்காதேவியை பூஜை பண்ணி கங்கையோட திருப்திக்காக வேதம் படித்த பிராமணாலெல்லாம் உட்காத்தி வச்சு அன்னம் போடணும், அன்னத்தை கொடுக்கணும், அன்னதானம் பண்ணணும்.
அப்படி பண்ணினாதான் அந்த அந்த மந்திர பலன், அந்த மந்திரம் பலத்தை கொடுக்கும். இப்போ நீங்கள் ஐப்பசி மாதம் துலா காவேரியில் போய் ஸ்நானம் பண்ணுறேன், காசியில் போய் கையே கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணுறேன், ராமேஸ்வரத்தில் போய் சமுத்திர ஸ்நானம் பண்ணுறேன். ஆனால் இந்த ஸ்நானெல்லாம் பண்ணி கரை ஏறின உடனே இந்த ஸ்நான பலன் சம்பூர்ணமாக எனக்கு வரணும்னு கிட்டக்க ஒரு பிராமணன் கையில் ஏதோ ஒரு தட்சணையை கொடுக்கணும். சம்பூர்ண சாங்கபல சித்தியர்த்தம் ஸ்நான சம்பூர்ண சாங்கபல சித்தியர்த்தம் எத்கிஞ்சதி ஹிரண்யம் பிராமணாய சம்பிரதேன்னு கொடுக்கணும். சாஸ்திரம் என்ன சொல்றது? மந்திரங்கள்லாம் ஜபம் பண்ணினேனால் அந்த மந்திரத்தினுடைய ஏதோ ஒரு ஒரு ஓரமாக ஒரு கணக்கு போட்டு அத்தனை பிராமணால உட்காத்தி வச்சு சாப்பாடு போடு, அப்போதான் அந்த பலன் உனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் இப்படிலாம் சொல்றது சாஸ்திரங்கள்லாம் அப்படி சொல்றது. அக்ஷர லட்சம் சித்தி, பஞ்சாட்சரம்னா அஞ்சு அஞ்சு எழுத்துகள், அக்ஷர லட்சம்னா ஒரு அக்ஷரத்துக்கு லட்சம் ஆவர்த்தி, பஞ்சாட்சரம்னா அஞ்சு லட்சம் ஆவர்த்தி ஜபம் பண்ணணும். அண்ணா கதை கேளுங்க, அஞ்சு லட்சம் ஆவர்த்தி ஜபம் பண்ணணும், ஐம்பதனாயிரம் ஆவர்த்தி ஹோமம் பண்ணணும். அதுல பத்துல ஒரு பங்கு ஐம்பதனாயிரம் ஆவர்த்தி ஹோமம் பண்ணணும். ஐம்பது ஐம்பதுல ஐம்பதனாயிரத்தை பத்தால நீங்க வகுத்தீர்களே ஆனால் ஐயாயிரம் ஐயாயிரம் ஆவர்த்தி க்ஷீர தர்ப்பணம் பண்ணணும். அந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஐயாயிரம் ஆவர்த்தி க்ஷீர தர்ப்பணம் பண்ணினீர்களே ஆனால் அதுல பத்துல ஒரு பங்கு ஐநூறு பிராமணால உட்காத்தி வச்சு சாப்பாடு போடணும். அப்பதான் அந்த மந்திரம் சம்பூர்ணமான பலனை கொடுக்கும். பெங்களூர்ல உபன்யாசத்துக்கு போயிருக்கிறதே அடுத்த பாத்ரூம்ல பெருசா காயத்ரி மந்திரம் சத்தம் கெட்டுது எனக்கு. நான் மேடையில பொய் சொல்லலை, எங்க தாத்தா உட்கார்ந்த மேடை இங்க பொய் சொல்லுவேன்னு. எனக்கு என்னன்னா அது பாத்ரூம்ல குளிக்கிற ஸ்நான அறையிலேருந்து காயத்ரி மந்திரம் கேட்கறதே அப்படின்னு. பொதுவாகவே காயத்ரி மந்திரம் ஜபம் பண்றது பொறத்தியாரு கேட்கக்கூடாது. தத் ரகசியம் பவதி, அது ரகசியமா இருக்கணும். அப்படி ஜபம் பண்ணுவா பெரியவாள்லாம். இன்னும் காவேரி கரையில காலங்காத்தால ஸ்நானம் பண்ணிட்டு முகத்துக்கு மேல கையை தூக்கிண்டு இப்படி ஜபம் பண்ணுவா. அப்படி ஜபம் பண்ணினா அந்த சூரியனுடைய காந்தி துணியில பட்டு அந்த துணிக்குள்ளார உள்ள காந்தி உள்ள உள்ள காயத்ரி மந்திரத்து மேல பட்டு அந்த காயத்ரி மந்திரத்தினுடைய பவர் முகத்துல பட்டு அந்த முகத்தை பார்த்தாலே காயத்ரி ஜபம் பண்றவன்னு பார்த்தாலே தெரியும். அப்படி ஜபம் பண்ணு. அப்படிலாம் நான் பார்த்துருக்கேன்.
இப்போ என்னடான்னா, பாத்ரூமில் ஸ்நான அறையில் காயத்ரி மந்திரம் சத்தம் கேட்டது. ஸ்நானம் பண்ணிட்டு வெளியில் வந்து அந்த மாமாவை கூப்பிட்டு, என்ன மாமா இதே காயத்ரி மந்திரத்தை ஜபம் பண்ணுறேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமோ? ஸ்நானம் பண்ணி மடியாக ஜபம் பண்ணின்னு எங்கள் வாத்தியார் சொன்னார். எல்லாம் விழுப்பா இருக்கே, அதனால நான் குடத்துல ஜலத்தை எடுத்து மேலே ஊற்றிக்கிறதேவே ஸ்நான அறையிலேயே ஒரு பத்து காயத்ரி ஜபம் பண்ணி விடுறது. தேவலாமே, நல்ல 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 மார்க்கமாக இருக்கே இது. ஸ்நான அறையில நின்றுபடியே தலையில ஜலத்தை விட்டுன்னு காயத்ரி ஜபமா? நல்ல வாத்தியார் நல்ல இடத்துல சொல்லியிருக்கார், நல்லபடியாக அதை கடைபிடிக்கிறார் அவர் அப்படின்னு நான் நினச்சேன். எதுக்கு சொல்ல வர, மந்திரங்கள்லாம் மனனா திராயதீதி மந்திரஹா. ஜபம் பண்ண ஜபம் பண்ண யார் ஜபம் பண்ணுறானோ அவனை கிட்ட இருந்து ரட்சிக்கும். எல்லாம் அந்த மந்திரம் ஜபத்தை பலனை கொடுக்க ஆரம்பிக்கிறதே உங்களால் வாங்கி வச்சு மாள சாத்தியம். சௌந்தர்ய லஹரி நூறு ஸ்லோகமும் மந்திரம். ஒரு ஸ்லோகத்துக்கு எப்படி எப்படி ஜபம் பண்ணணும்னு விதானம் இருக்கு. வடக்க நோக்கி உட்காரணும், வடகிழக்க நோக்கி உட்காரணும், ஆமாம், மல்லிகை புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணணும், இன்னென்ன நிவேதனம் பண்ணணும், இப்படியெல்லாம் போட்டு ஒத்த நாளையும் அதை நிவேதனம் பண்ணி அந்த மாதிரி சித்தி பண்ண முடியாது. நாற்பத்தெட்டு நாள் ஜபம் பண்ணுறதுக்கு ரெண்டு பதினெட்டு நாள் ஜபம் ஆன உடனேவே உங்கள் சொந்தக்கார பாட்டி ஊற்றி செத்து போயிட்டான்னு ஒரு ஃபோன் வரும், ஜபம் நின்று போயிடும். ஆனால் இந்த நூறு சௌந்தர்ய லஹரி நூறு மந்திரத்தையும் சித்தி பண்ணின புருஷர் காஞ்சிபுரம் மகாபெரிவார். பெரிவாளுக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா அம்பாளை ஜபம் பண்ணி ஜபம் பண்ணி நம்மெல்லாம் லலிதா சஹஸ்ரநாமம்னா லலிதா சஹஸ்ரநாமத்தை அம்பாள் படத்தை வச்சு பூஜை பண்ணுறோம், தீபத்தில் வச்சு ஜபம் பண்ணுறோம். பெரியவா எப்படி ஜபம் பண்ணுவா தெரியுமா? பௌர்ணமி அன்னைக்கு ராத்திரி பத்து மணிக்கு மேலே நடு ரோட்டுக்கு வந்து ஆகாசத்தில் சந்திரமண்டல வாசின்யை நமகான்னு அம்பாள் சந்திரமண்டலத்தில் இருக்கிறதா சாஸ்திரம். அதனால அந்த சந்திரமண்டலத்தில் சந்திரனை பார்த்துட்டே ஸ்ரீ மாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரின்னு சொல்லுவார். இந்த தீபமோ வழக்கோ தீபம்லாம் அப்படி இல்லை இல்லை, சந்திர மண்டலத்தை பார்த்துட்டே அம்பாளுடைய ஜபம் பண்ணுவார். அப்படிலாம் அவர் ஜபம் பண்ணினதுனால தான் எத்தனை கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்தபோது அத்தனை பேருடைய கஷ்டங்களையும் அவர் போக்கினார். எல்லா தபஸ்விகளும் தாம் பண்ற தபஸை இன்னொருத்தருக்கு செலவு பண்ண மாட்டார், தனக்கு தானே வச்சுப்பார், இன்னொருத்தருக்கு கொடுக்க மாட்டார். ஆனால் மகா பெரியவா அப்படி கிடையாது. எழுத்தாளர் ரைட்டர் சுஜாதா ரங்கராஜன், ஸ்ரீரங்கத்து ஐயங்கார், அவ மாமிக்கு பரம பக்தி மகாபெரிவா மேலே. அமெரிக்காலேருந்து கிளம்பி வரா. ஆச்சாரியால் படத்தை வச்சு தினம் பூஜை பண்ணுறா, நமஸ்காரம் பண்ணுறா. பெரியவாளே, மனசில் பெரிய கஷ்டம், இந்த கஷ்டத்தை நீங்கள் தான் போக்கணும். இங்கே ஆற்றுலேருந்து கிளம்பி வந்து நேர இந்தியாவில் வந்து இறங்கி உங்களை கண்ணால் பார்க்குற வரையில் தண்ணி கூட குடிக்க மாட்டேன், சாப்பிட கூட மாட்டேன். மகாபெரிவாசரணம் மகாபெரிவாசரணம்னு சொல்லிகிட்டே தான் வருவேன், வேறு எதுவும் சொல்ல மாட்டேன். அப்படியே தபஸ் பண்ணிகிட்டே வராள். அவன் ஒரு நாஸ்திகன், நாஸ்திகவாதம் பேசுகிறவன். ஆம்டியாவில் ஃப்ளைட்டில் விசுண்டே வந்தான் அமெரிக்காலேருந்து. எல்லாத்தையும் கேட்டுக்கல அவர், பேசாமல் கேட்டுட்டே வந்தான். சென்னை ஏர்போர்ட்டை வந்து இறங்கினான். ஒரு காரில் ஏறினான். காஞ்சிபுரம் போனோம், மகாபெரிவா பார்க்க போனோம். அப்போ வேறு மதத்தை சேர்ந்த ஒரு டிரைவர் தான் கார் ஓட்டுறவர். அவர் சொல்கிறார், நான் நூற்றி எட்டு தடவை மகாபெரிவாளை போய் தரிசனம் பண்ணணும்னு சங்கல்பிச்சுன்னு இருக்கேன். ஒரு ஐம்பது தடவை அறுபது தடவை ஆயிடுத்து, இன்னும் நான் நாற்பத்தெட்டு தடவை போய் பார்க்கணும். உங்களால் ஒரு தடவை மகாபெரிவா தரிசனம் எனக்கு கிடைக்கிறது, வாங்க இதம்மா காரில் வந்து ஏறுங்க. காரில் ஏற்றின்றான். நேராக காஞ்சிபுரம் வந்தது. ஏதோ ஒரு ஹோட்டல் கிட்டக்க போய் நிறுத்தி அந்த பிரயாணத்துலேருந்து வந்த ட்ரெஸ்ஸு பேண்ட் ஷர்ட்டெல்லாம் கழட்டி ஸ்நானம் பண்ணி ஒரு வேஷ்டியை கட்டிண்டு, அந்த அம்மா ஒம்பது லட்சம் புடவை கட்டிண்டு பெரியவாளை பார்க்கறதுக்காக வந்து நின்னா பெரிய கியூ நிற்கிறது ஆச்சாரியாளை பார்க்க. அப்படியே ஜனங்கள்லாம் அப்படியே நடந்து நகர்ந்து வந்துட்டே இருக்கா. பெரியவா எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்கு. இந்த ரங்கராஜனுடைய பத்னி இப்படி வராள், இப்படி பெரியவா கிட்டக்க வராள். அது என்னமோ பெரியவா சந்நிதிக்கு போன உடனே உண்மையான பக்தர்கள் கதறி அழ ஆரம்பிச்சிருவா. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும், நான் சொல்றதெல்லாம். இன்னிக்கும் இந்த பிருந்தாவனத்துக்கிட்டக்க போய் நின்னா கண்ணுலேருந்து கர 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 கரன்னு ஜலம் கொட்டும். இப்படி ஒரு கருணாமூர்த்தி உலகத்தில் இருந்தேளே நீங்க. அப்படி அழுதுண்டே வராள். பெரியவா எல்லாருக்கும் இப்படி குங்கும பிரசாதம்லாம் கொடுத்துட்டே வரத்தே தலைக்கு மேலே கையை வச்சுன்னு அப்படி அழுதுண்டே தலை மேலே கூப்பிட்டாள் பாருங்க, கும்பிட்டாள் அவள். உடனே பெரியவா இப்படின்னார், அவ்வளோதான் சொன்னார். கிட்டக்க வந்தால் குங்கும பிரசாதம் கொடுத்தா நகுந்து போயிட்டேன். இப்படி தப்பு தப்படி தாண்டின்னு அந்த உடனே ரங்கராஜன் கேட்டான், சுஜாதா என்னமோ பெருசாக பெரியவாளை பார்க்க வரப்போறேன்னு பட்டி கிடந்துன்னு தண்ணி விட குடிக்காமல் அங்கேருந்து வந்தேயே, அப்படியாக இப்படியாகன்னு பத்னி ஏதோ வச்சான். பேசாமல் இருக்கோ, வாங்க போவோம். பெரியவாளை பார்த்தேன், கையை கும்பிட்டேன், கையை தூக்கி அனுகிரகம் பண்ணினார், போரும் வாங்க போவோம்.
ஒரே விசவு விசவெல்லாம் கேட்டுட்டே நேராக காரில் வந்து ஏறும் பொழுது மடத்திலேருந்து ஒரு சிஷ்யன் ஓடி வந்து, நீங்கள் தானே ரங்கராஜன், உங்களை பெரியவா கூப்பிட்றா. உடனே பறக்க பறக்க பெரியவா சந்நிதியில் வந்து நிற்கிறார். நின்ன உடனே பெரியவா தனக்கு அணுக்க தொண்டனா வேலை செய்கிற சிஷ்யன் ஒருத்தனை கூப்பிட்டு அவனை அழைச்சின்னு வா அப்படின்னு கை காமிச்சு. உடனே அங்கே மடத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு மூலையில் ஒரு பையன் நிற்கிறான், பாலாஜின்னு ஒரு பேர். அந்த பையனை அழைச்சின்னு வந்து அப்படி மகாபெரிவா சந்நிதியில ஏத்தாப்புல வந்து நிறுத்துறான். நிறுத்தின உடனே பெரியவா சொல்லு அப்படின்னார். பையன்கிட்ட சொல்லு. அந்த சிஷ்யன் சொல்கிறான், அவ எதிர்க்க சுஜாதாவையும் அவன் பத்னியையும் நிறுத்தி வச்சு இந்த பாலாஜிங்கிற பையன்கிட்ட சொல்கிறான், உன்னை பார்க்கறதுக்காக உங்கள் அப்பாவும் அம்மாவும் அமெரிக்காலேருந்து வந்துட்டுருக்கான்னு நேற்றுக்கு அப்பா சொன்னார். மகாபெரிவா உங்கள்கிட்ட சொன்னா இல்லையா? இப்படி திரும்பி பார்க்கிறார். அந்த சுஜாதாவுடைய பையனுக்கும் அப்பாவுக்கும் சண்டை வந்து சில வருஷங்கள் முன்னாடி ஆத்த விட்டு ஓடி போயிட்டான் அவன். பையனை காணாமல் பல நாட்களாக அழுதுண்டே இருக்கிறவாவா. பெரியவா கிட்டக்க வந்தா அந்த கஷ்டம் போகும்னு தினம் பெரியவாளை பூஜை பண்ணிட்டு பெரியவா சந்நிதிக்கு ஓடி வர, அமெரிக்காலேருந்து ஓடி வர. பெரியவா என்ன சொல்றா? அவ பக்தவ பக்த வராள், அவருடைய கஷ்டத்தை போக்கணும்னு தன்னுடைய தப்போ மகிமையினால எங்கேயோ இருந்த பையனை ஒரு வாரம் முன்னாடியே காஞ்சிபுரம் மடத்துக்கு இழுத்து அங்கேயே அவனை ஒரு வாரம் வச்சுட்டு இருந்து அவ அப்பா அம்மா வந்த உடனே அவன் எதிர்க்க இந்த குழந்தைய கொண்டு வந்து கொடுக்கறார் மகா பெரியவா. இந்த குழந்தைய அப்படி திரும்பி பார்த்த உடனே அந்த அம்மாவோட நிலை எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. கதறி அழுதார்கள் மகா பெரியவா சந்நிதியில். பத்தியா நான் தான் வர சொன்னேன் அப்படிலாம் சொல்லலை பெரியவா, அப்படிலாம் சொல்லலை. அதுக்கப்புறம் அந்த பக்தன் அதுக்கப்புறம் என்னென்னமோ நாஸ்திகம் பேசிட்டு இருந்த ரங்கராஜன் மறுநாள்லேருந்து மகாபெரிவா பக்தனா ஆனான். பஞ்சகச்சம் கட்டின்றான், நித்திய நிறைய திருமண் நிட்டுண்டான், மகாபெரிவா சன்னிதாலேயே வந்து நின்னான். எதுக்கு சொல்ல வந்தேன், தபஸ்விகள் எல்லாரும் தன்னுடைய தபஸ தனக்கே வச்சுப்பா, புறத்தியாரு கொடுக்க மாட்டா. நான் மகாபெரிவா எத்தனையும் இன்னைக்கு நீங்க எதை எதெல்லாம் உயர்வுன்னு நினைக்கிறீங்களோ, ஜாங்கிரி ரொம்ப அழகு, கடலை உருண்டை ரொம்ப அழகு, நேந்திரங்காய் சிப்ஸ் ரொம்ப அழகு, அவியலோட அடைய சேர்த்து சாப்பிட்டா அழகு, எழுது மாம்பழம் நறுக்கி சாப்பிட்டா அழகு. நீங்கள் எதை எதெல்லாம் ருச்சி ருச்சின்னு நினைச்சேலோ அதை எல்லாத்தையும் மனசால கூட தீண்டாதவர் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள். எதெல்லாம் சுகம் சுகம்னு சொன்னாலோ அந்த சுகத்தை எல்லாத்தையும் தியாகம் பண்ணினவர். அத்தனை தியாகம் பண்ணி தபஸை சேர்த்துண்டாரே, அந்த தபஸை தான் வச்சுக்கல, எல்லாருக்கும் கொடுத்துட்டார். எந்த பக்தர்கள் வந்தாலும் எல்லாருக்கும் கஷ்டங்களை போக்கி போக்கி போக்கி, சிரமத்தை போக்கி போக்கி. அதுபோல இங்க பரசுராமருக்கு சொல்றார் பிருகு மகரிஷி, இப்படி இப்படிலாம் ஜபம் பண்ணணும், இப்படி இப்படிலாம் ஹோமம் பண்ணணும், இத்தனை இத்தனை பேருக்கு நீ ஆகாராதிகள்லாம் கொடுத்து இந்த ஜபத்தை முடிக்கணும் சொன்ன உடனே பரசுராமர் எங்க போனார் தெரியுமா? சுவாமி மலைக்கு போகவில்லை. பின்ன எங்க வந்தார்? திருச்செந்தூர் வந்தார். செந்திலாண்டவன் சந்நிதியில வந்தார். அவர் உபதேசித்ததான சுப்ரமண்ய மாலா மந்திரங்கிற மந்திரங்களை நாற்பத்தெட்டு நாள் அந்த சமுத்திரத்திலையும் அந்த வதனாரம்ப தீர்த்தத்தையும் ஸ்நானம் பண்ணி முருக சந்நிதியிலேயே ஜபம் பண்ண. அப்புறம் என்னாச்சுன்னார், வாசல்ல வந்து நின்று ஜபம் பண்றது ஆறு? தன்னுடைய மாமா வந்து ஜபம் பண்றார். மகாவிஷ்ணு தானே அவர். மருமானுக்கு மனசு இலகாதா? உடனே கீழே இலகி வெளியில வந்து அப்ப திருச்செந்தூர் செந்திலாண்டவன் பரசுராமருக்கு அனுகிரகம் பண்றார். கவலைப்படாதீர்கள், உங்களுடைய பாபங்கள் எல்லாத்தையும் நான் போக்கிட்டேன். என் சந்நிதி இன்னைக்கு என் சந்நிதிக்கு எப்ப வந்து நீங்க என்னை பார்க்கணும்னு தங்கி நின்று ஜபம் பண்ணினேலோ சமுத்திரத்தில் ஸ்நானம் பண்ணினேலோ அப்பவே உங்களுடைய பாபங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆயிடுத்து அப்படின்னு சொல்லி திருச்செந்தூர் செந்திலாண்டவன் பரசுராமருக்கு அனுகிரகம் பண்ண. பரசுராமரை பார்த்து ஸ்தோத்திர பரசுராமர் முருகனை பார்த்து ஸ்தோத்திரம் பண்றார். அந்த ஸ்தோத்திரங்கள்லாம் இருக்கு. பரசுராமர் முருகனை பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணி பரசுராமருடைய கஷ்டங்களை திருச்செந்தூர் முருகன் போக்கினான்கிற பரியந்தமான சரித்திரம் இன்றைய தினம்.